வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அன்று யுத்தம், இன்று போதை, பிள்ளைகள் ஆபத்தில், பெற்றோர்கள் அச்சத்தில், யாழில் ஜனாதிபதி அனுர கவலையுடன் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் நாகவிகாரையின் விகாராதிபதியையும் நேற்று சந்தித்து கலந்துரையாடிய ஜனாதிபதி. முழு நாடுமே ஒன்றாக எனும் செயற்பாடு யாழில் நேற்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பம். யாழில் சாபக்கேடான அரசியல் முன்னெடுப்பு, தமிழரசுக் கட்சி மீது அமைச்சர் சந்திரசேகர் பாய்ச்சல். ஜனாதிபதி மீது நம்பிக்கை உள்ளது, சத்தியலிங்கம் எம்பி கூறுகின்றார். வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் இனவாதம் தலை தூக்க இடமளியோம், யாழ்ப்பாணத்தில் அறிவித்தார் ஜனாதிபதி. டித்வா சூறாவளியினால் இலங்கையில் தொன்னூற்றி ஐந்து வீதமான உட்கட்டமைப்புகள் சேதம், ஐநா அபிவிருத்தி திட்டம் மதிப்பீடு. அமெரிக்க தூதுவர் விடை பெறுவதனால் பாச்சோறு சாப்பிட்டு மகிழ்ந்த கம்மன் பில. பயங்கரவாத சட்டத்தின் கீழ் இருபது வருடங்களுக்கு மேல் சிறைகளில் உள்ளவர்களின் தண்டனையில் தளர்வு, ஆராய்ந்து வருகிறது நீதி அமைச்சு. அரச மருந்தக கூட்டு தாபனத்தால் அரசுக்கு ஒரு பில்லியன் ரூபா வருமானம். இலங்கையில் பணியாற்றியமை எனக்கு பெருமை மிகு அனுபவம், அமெரிக்க தூதுவர் ஜூலிசங். கண்டி கடுகஸ்தோட்டை பகுதியில் இரட்டை சுரங்க அபிவிருத்தி திட்டம், போக்குவரத்து பிரதி அமைச்சர் தகவல். கல்வி சீர்திருத்தங்களுக்காக ரூபா ஐம்பது கோடி தவறாக பயன்பாடு, பிரதமருக்கு எதிராக ஊழல் ஒழிப்பு குழுவில் எதிர்க்கட்சி முறைப்பாடு. என்றும் கூட சிலர் தொல்பொருள் நினைவுச் சின்னங்கள் அல்லது மதத்தலங்களை மையமாக கொண்டு ஆங்காங்கே இனமோதல்களை தூண்ட முயற்சித்தாலும் வடக்கு, தெற்கு, கிழக்கு அல்லது வேறு எந்த இடத்திலும் இனவாதம் மீண்டும் தலைதூக்க இடமளிக்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மேலும் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த அனைத்து மக்களின் வீட்டு பிரச்சனையும் தனது பதவிக்காலத்தில் தீர்க்கப்படும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். நேற்று முற்பகல் சாவகச்சேரி மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் நடைபெற்ற யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த குடும்பங்களின் மீள்குடியேற்றத்திற்காக இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகளை நிர்மாணித்தல் உட்பட நாடு முழுவதும் முப்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி பதினெட்டு குடும்பங்களுக்காக வீடுகளை நிர்மாணிக்கும் தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை தேசிய வீட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். வடமாகாணத்தை விரிவான அபிவிருத்திக்குட்படுத்தி அந்த மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்தியுள்ளது என்று நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்தார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்தக்கூடிய அழகிய கடற்கரைகளும் பல கவர்ச்சிகரமான இடங்களும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்துள்ளது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதற்காக பலாலி விமான நிலையத்தை புனரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் காங்கேசந்துறை துறைமுகம் பணிகளை உடனடியாக தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இதற்காக இந்திய அரசாங்கம் அறுபது மில்லியன் டாலர் நிதி உதவியை வழங்க இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முதன்முறையாக யாழ்ப்பாண மக்கள் நம்பிக்கை வைக்கும் ஒரு அரசாங்கம் இன்று நாட்டில் உருவாகி இருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அந்த நம்பிக்கை ஒரு துளி கூட மீற இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் உள்ளங்களை ஒன்றிணைத்து பிள்ளைகளுக்காக மோதலற்ற ஒற்றுமையுடன் வாழக்கூடிய நாட்டை உருவாக்க ஒன்றிணையுமாறும் அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, குறிப்பாக யுத்தத்தினால் பெருமளவான வீடுகள் சேதமடைந்தன. நீண்ட காலம் சென்ற போதும் அந்த வீடுகள் முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்படவில்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாழும் அநேகமானோர் யுத்த சமயத்தில் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். யுத்தத்தின் பின்னரும் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். நீண்ட காலமாக தமக்கென வீடோ இடமோ இன்றி அவர்கள் வாழ்வது நியாயமல்ல. எமது ஆட்சி காலத்துக்குள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்துள்ள அனைத்து மக்களினதும் வீட்டு பிரச்சனையை நாம் தீர்ப்பதே எமது எதிர்பார்ப்பாகும். அத்துடன் யாழ் மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கொன்றை உருவாக்க திட்டமிட்டோம். ஆனால் அரசியல்வாதிகளின் ஊடாக வழக்கு தொடரப்பட்டது. யாழ்ப்பாண பிள்ளைகளுக்கு அது அவசியமானது. ஆனால் அரசியல்வாதிகள் வழக்கு தொடர்கின்றனர். அதாவது அவர்கள் மக்களுக்கு எதிரான அரசியலை செய்கின்றார்கள். நாம் மிக விரைவில் அந்த வழக்கை நிறைவு செய்து அதே இடத்திலோ அல்லது அதற்கு அண்மித்த பகுதியில் அந்த உள்ளக விளையாட்டரங்கின் பணிகளை நிறைவு செய்ய எதிர்பார்த்திருக்கின்றோம். அதேபோன்று சுற்றுலாத்துறையின் ஊடாக பொருளாதாரத்துக்கு பெரும் பங்களிப்பு கிடைக்கின்றது. யாழ் மாவட்டம் மிகவும் ரம்மியமான கடற்கரையை கொண்டுள்ளது. மக்களை கவரக்கூடிய பல பிரதேசங்கள் உள்ளன. இருந்தாலும் இன்னும் பலமான சுற்றுலாத்துறை கிடையாது. பலாலி விமான நிலையத்தில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அதனை மறுசீரமைக்க எதிர்பார்க்கின்றோம். மிக விரைவில் காங்கேசன்துறை துறைமுக பணிகளை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இந்திய அரசாங்கம் அறுபது மில்லியன் டாலர் உதவியை வழங்க உடன்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் மிக முன்னேற்றகரமான சுற்றுலாத்துறையை ஆரம்பிக்க எதிர்பார்க்கிறோம் என்றும் அதற்கான திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்குக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க நேற்று யாழ்ப்பாணம் ஸ்ரீ நாகவிகாரை சர்வதேச பௌத்த நிலையத்துக்கு சென்றார். அங்கு நாகவிகாரையின் விகாராதிபதி வட இலங்கையின் தலைமை சங்கநாயக்க வணக்கத்துக்குரிய ஸ்ரீ பிமலநாயக்க தேரரை சந்தித்து நலம் விசாரித்த ஜனாதிபதி விகாராதிபதியுடன் சிறு உரையாடலிலும் ஈடுபட்டார். அதன் பின்னர் விகாரைக்கு வருகை தந்திருந்த மக்களிடம் அவர் விவரங்களையும் கேட்டறிந்து சுமூகமாக ஜனாதிபதி உரையாடினார்.
அன்று யுத்தம் காரணமாக தமது பிள்ளைகள் பற்றி பயந்து வாழ்ந்த வடக்கின் பெற்றோர்கள் இன்று போதைப்பொருள் காரணமாக தமது பிள்ளைகள் குறித்து அச்சத்துடன் வாழ வேண்டியுள்ளது. இவ்வாறு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய பேரழிவாக மாறியுள்ள போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கில் சீர்படுத்தப்படும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் வடக்கு மாகாண நிகழ்ச்சி நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் அகன்று செல் என்ற துணைப்பொருளில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். போதைப் பொருளின் ஆபத்து எந்த இடம், எந்த பிரஜை, எந்த நகரம், எந்த கிராமம், ஏழை, பணக்காரன், சிங்களவர் அல்லது தமிழர் என்ற வேறுபாடு இல்லாமல் பரவுகின்றது. நாட்டின் இளைஞர்களை இந்த அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான தேசிய செயற்பாடு பலமாக செயற்படுத்தப்படும். அதிகாரத்தை இழந்த இனவெறி குழுக்கள் சிறிய சிறிய இடங்களில் இனவாதத்தை மீண்டும் தூண்ட முயற்சிக்கின்றனர். அந்த இனவாத போக்குகள் எதுவும் நமது நாட்டில் மீண்டும் தலைதூக்க இடமளிக்கப்பட மாட்டாது. வடக்கு மாகாணத்தில் போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்களிக்கும் முப்படைகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் ஆகியோருக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ඉදිරියට ගේනවා.
எதிர்பார்ப்புடன் நாம் அனைவரும் இருக்கின்றோம்.
ඒත් ඒ දෙමව්පියන්ගේ සියලු බලාපොරොත්තු මේ විස මත්ද්‍රව්‍යයට ගොදුරු වුණු දරුවාගේ ව්‍යසනය විසින් අඩපණ කර තිබෙනවා.
அந்த எதிர்பார்ப்புள்ள பெற்றோர்களின் அந்த எதிர்பார்ப்புகள் இந்த விசைப்போதுக்கு அடிமையான பிள்ளைகள் காரணமாக அதை மங்கி போயிருக்கின்றது.
ඒකට දුප්පත් පවුලක්ද පොහොසත් පවුලක්ද දෙමළ සිංහල මුස්ලිම් භේදකින් තොරව මේ ව්‍යසනය පැතිරෙමින් තිබෙනවා.
இந்த அச்சுறுத்தல் பணக்கார குடும்பங்கள், ஏழை குடும்பங்கள், சிங்கள குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள், முஸ்லிம் குடும்பங்கள் என்று எந்த ஒரு வேறுபாடுமின்றி இந்த அச்சுறுத்தலுக்கு அனைவருமே இரையாக இருக்கின்றார்கள்.
මේ මත්ද්‍රව්‍ය විසින් උපයා ගන්නා මහා අධික ධනය,
இந்த போதை வஸ்து வியாபாரத்தினூடாக சம்பாதித்துக் கொள்ளும் பெரியதொரு பணம்,
ඒ ධනයේ බලය විසින් අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණයට අතපොවලා තිබෙනවා.
அந்த பணத்தின் பலமாக இந்த அரச இயந்திரத்தை ஆட்டி படைக்கின்றார்கள்.
இலங்கை அரச மருந்தக கூட்டுத்தாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் வருமான வரி மற்றும் திரைசேரி வரிகள் மூலம் அரசாங்கத்துக்கு ஒன்று தசம் ஒன்று ஒன்று எட்டு பில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நூற்றி எழுபத்தி மூன்று சதவீத பாரிய வளர்ச்சியாகும். இலங்கை அரச மருந்தக கூட்டுத்தாபனம் வெளியிட்டுள்ள விவரங்களின்படி சொந்த வருமான மார்க்கங்கள் மூலம் கிடைக்கும் வருவாய் இருபத்தி ஆறு வீதத்தால் அதிகரித்துள்ளது. அத்தோடு நாடு தழுவிய ஒசுசல மருந்தக வலையமைப்பின் வருமானம் ஒன்பது வீதத்தால் உயர்ந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரச மருந்தக கூட்டுத்தாபன வரலாற்றில் முதன்முறையாக சுகாதார அமைச்சின் மருத்துவ வழங்கல் பிரிவுக்கான நிதி ஒதுக்கீடுகள் அனைத்தையும் பயன்படுத்தி மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான இன்டர்நெட் கட்டளைகளை முழுமையாக வழங்கியுள்ளது. கிரிபத்கொட, நாரகன்பட்டி, கேகாலை, கல்முனை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பகுதிகளில் ஐந்து புதிய ஒசுசல கிளைகள் திறக்கப்பட்டமை வருமான அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதுடன் வினைத்திறனான நிர்வாகத்தினால் நஷ்டத்தில் இயங்கிய பல கிளைகள் மீண்டும் லாபமீட்ட நிலைக்கு வந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
இலங்கையில் அமெரிக்க தூதுவராக கடந்த நான்கு ஆண்டுகள் பணியாற்றியமை ஒரு பெருமைமிகு அனுபவமாக இருந்தது என்று இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். நாட்டிலிருந்து நேற்று புறப்பட்ட அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில், எனது பணிகாலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான வழங்கப்பட்ட ஒத்துழைப்பு மற்றும் ஈடுபாடுகளுக்கு ஆழ்ந்த நன்றிகள். இலங்கையுடன் அமெரிக்காவின் உறவு தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்று கூறியுள்ளார். அமெரிக்க தூதுவராக ஜூலிசங் பணியாற்றிய காலப்பகுதியில் பொருளாதாரம், மனிதாபிமான உதவிகள், ஜனநாயக மதிப்பீடுகள் மற்றும் மக்களிடையான தொடர்புகள் உள்ளிட்ட பல துறைகளில் அமெரிக்கா இலங்கை உறவுகள் குறிப்பிடத்தக்க அளவில் வலுப்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டி கடுகஸ்தோட்டை பிரதான வீதியில் அமைந்துள்ள மகையாவ பிரதான சுரங்கத்தை இரட்டை சுரங்கமாக அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வெகு விரைவில் இப்பணி ஆரம்பிக்கப்பட்டு விரைவில் அதனை பூர்த்தியாக்க திட்டமிட்டுள்ளோம். ஆட்சி மாற்றம் ஒரே நாளில் நடந்தாலும் அரச இயந்திரத்தின் சரியான இயக்கத்தை உடன் மாற்றியமைக்க முடியாது. ஆனால் பெரும்பாலான அரச ஊழியர்கள் தற்போது சரியான பாதைக்கு வந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதனை நூறு சதவீதம் மாற்ற திட்டமிட்டுள்ளோம். ஏனெனில் அரச இயந்திரத்தை அரச அதிகாரிகளே இயக்குகின்றார்கள் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி சீர்திருத்தங்களுக்காக ஐம்பது கோடி ரூபாய் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்து எதிர்க்கட்சியினரால் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் தானும் இன்னும் சிலருக்கு முறைப்பாடு அளித்தனர் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஊடகங்களுக்கு நேற்று கூறினார். மேலும் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் தாக்கல் செய்யப்படும் முறைப்பாடுகள் எப்போதும் லஞ்சமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் முறைப்பாடு அளிக்கலாம். இதன்படி நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை மற்றும் வீணாக்கப்பட்டது குறித்து முறைப்பாடு அளித்துள்ளோம். கல்விக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் நிதி வீணடிக்கப்பட்டமைக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய பொறுப்பேற்க வேண்டும். மேலும் கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்துவதில் அரசாங்கம் நியாயமான செயல்முறையை பின்பற்ற தவறிவிட்டது. அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கையை அறிமுகப்படுத்தி அனைத்து பங்குதாரர்களுடனும் ஒரு பரந்த விவாதத்துக்கு உட்படுத்தி இருக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணங்களை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் சட்டவிரோத முயற்சி எமது ஜனநாயக போராட்டத்தின் காரணமாகவே பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நிறுத்தியது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள விசேட காணொலியிலேயே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தேர்தல்களின் போது வாக்குறுதி அளித்தபடி மின்சார கட்டணங்களை முப்பத்தி மூன்று சதவீதத்தால் குறைப்போம் என தொடர்ச்சியாக பிரஸ்தாபித்து வந்த போதிலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் மின்சார கட்டணங்களை பதினொன்று தசம் ஐந்து ஏழு சதவீதத்தால் அதிகரிப்பதற்கான தீர்மானத்தை முன்வைத்திருக்கின்றது. அரசாங்கம் வாக்காளர்களுடன் செய்து கொண்ட சமூக ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். தற்போதைய அரசாங்கம் தவறான மின்சார கொள்கையை முன்னெடுத்து வருகின்றது. நிலக்கரி, எரிபொருள் மற்றும் அனல் மின் நிலைய மாபியாவை வலுப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகின்றது.
எரிபொருள் மற்றும் அனல் மின்நிலைய மாபியாக்களின் கைகளில் சிக்கியுள்ள தற்போதைய அரசாங்கம் மின்சார நுகர்வோரின் உரிமைகளை மீறுவதற்கு எம்மால் இடமளிக்க முடியாது. பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் வீதிகளில் போராட்டங்கள் மூலம் மின்சார நுகர்வோரின் உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிலை வகித்து செயல்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமிக்கு பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட மிக மோசமான அனர்த்தமாக கருதப்படும் டித்வா சூறாவளியின் தாக்கத்தினால் தொன்னூற்றி ஐந்து வீதமான உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள எண்பத்தி ஐந்து பிரதேச செயலக பிரிவுகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் தொன்னூற்றி ஐந்து வீதமான பகுதிகளில் வீடுகள், வீதிகள், கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பரில் வெளியிடப்பட்டுள்ள புவிசார் பகுப்பாய்வின்படி நாட்டின் நிலப்பரப்பில் சுமார் இருபது வீதமான பகுதிக்கு வெள்ளத்தால் மூழ்கியிருந்ததுடன் ஏறத்தாழ இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகியிருந்தனர். மக்கள் பெரும்பாலும் அரச உதவி மற்றும் சர்வதேச அமைப்புகளின் உதவிகளை நம்பியுள்ளனர். எனினும் நாற்பது வீதமான மக்கள் முறைசாரா கடன்களை நாடியுள்ளமை குடும்பங்களின் கடன் சுமை அதிகரிப்பதை காட்டுகின்றது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்கு தொன்னூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் நிதி உதவி வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதில் மூன்று சதவீத சலுகை வட்டி கடன் திட்டமும் உள்ளடங்கப்பட்டுள்ளது. எனினும் முறைசாரா துறையில் பணிபுரிபவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் வலியுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்திலும் சாபக்கேடான அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறான அரசியலில் இருந்தும் நாம் மீள வேண்டும். இவ்வாறு கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகன்று செல்கின்ற துணைப்பொருளில் யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றியிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், போதைப் பொருளுக்கு எதிராக நாட்டு மக்களை அணிதிரட்டும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கொழும்பில் இதற்குரிய ஆரம்பகட்ட நடவடிக்கை இடம்பெற்றது. இரண்டாவது நிகழ்வு அம்பாந்தோட்டையில் நடைபெற்றது. மூன்றாவது மாநாடு யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெறுகின்றது. போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக கிராமிய மட்டத்தில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு மக்கள் அணிதிரட்டப்பட்டு வருகின்றனர். போதைப்பொருள் பாவனையில் இருந்து எமது இளைஞர்களை மீட்க வேண்டும். இளைஞர்கள் போதைப்பொருள் பிசாசிடம் சிக்காமல் இருப்பதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும். போதைப்பொருள் என்ற அரக்கனுடன் சில அரசியல் அரக்கர்களும் இணைந்துள்ளனர் என்பது கசப்பான உண்மையாகும். யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்பும் போது யாழின் மரபுரிமை, கலாசாரம், கௌரவம், அடையாளம் என்பனவற்றை பாதுகாத்து அதனை செய்யுமாறு ஜனாதிபதி எனக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அதேவேளை கொழும்பில் கோட்சூட்டணிந்து யாழில் வேட்டியுடன் அரசியல் பேசும் நபர் யாழில் வரவுள்ள சர்வதேச மைதானத்துக்கு எதிராக வழக்கு போடப் போகின்றாராம். எமது அரசால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்களாக இவர்கள் மாறியுள்ளனர் என்பதை இது வெளிப்படுத்துகின்றது.
இந்த நிகழ்வுக்கு தமிழரசு கட்சியினர் உட்பட எல்லோருக்கும் நாம் அழைப்பு விடுத்தோம். ஆனால் எவரும் வரவில்லை. நிகழ்வுக்கு போனால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என கிளிநொச்சி அண்ணனுக்கு கோட்சூட் நபர் கூறினாராம். இப்படித்தான் சாபக்கேடான அரசியல் யாழ்ப்பாணத்தில் உள்ளது. இந்த நிலையிலிருந்து நாம் மீள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனைவரும் ஒரு விடயத்தை மாத்திரம் கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள், வேறு எதுவுமல்ல. நாங்கள் எல்லோருமே இனி தனித்தனியாக அல்ல, முழு நாடும் ஒன்று சேர்ந்து எமது நாட்டை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் தயார். அந்த செய்தியை விசேடமாக இந்த தித்வா புயலின் மூலமாக எங்களுக்கு காட்டியிருக்கிறது. அதன் பொழுது இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக அல்லது பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை கட்டியெழுப்புவதற்காக எங்களுடைய அரசு ஊழியர்களா, உத்தியோகஸ்தர்களா இருக்கின்ற அரசாங்க அதிபர்களா அல்லது பிரதேச செயலாளர்களா அனைவரும் இரவு பகல் பாராது போராடினார். அது மாத்திரமல்ல, எங்களுக்கே உரிய பண்பாக, அதாவது இவ்வாறான நிலைமையில் பாதிக்கப்படுகின்ற பொழுது, பேரிடருக்கு உள்ளாகின்ற பொழுது அந்த பேரிடரிலிருந்து மக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்லது மக்களை காப்பதற்கு முழு நாடும் ஒன்று சேர்ந்து தாங்களால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்த ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு உதவி செய்கின்றார்கள். உலகத்தில் இருக்கின்ற முப்பத்தி இரண்டு நாடுகள் ஒன்றிணைந்திருக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு இந்த பொங்கல் விழா என்பது எல்லோருக்குமே தெரியும். விசேடமாக இன்றைக்கு எங்களுடைய சூரிய பகவானுக்கு நாங்கள் பொங்கலை கொண்டாடுகின்றோம். நாளை எங்களுக்கு மாட்டுப் பொங்கல், ஆட்டுப் பொங்கல் என்று நாங்கள் எங்களுடைய கால்நடைகள் அனைத்தையும் போற்றுகின்ற ஒரு தினமாக மாற்றப்படுகின்றது. இன்றைக்கு எங்களுடைய நெல் விளைச்சல் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அந்த வகையில் இன்றை இன்றைக்கு தை பிறந்தால் வழி பிறக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தையே பிறக்கக்கூடாது என்ன அவ்வாறான எதிர்பார்ப்போடு இருக்கின்ற ஆட்களும் இருக்கின்றார்கள். அது ஆட்கள் அல்ல, அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள். எது எவ்வாறான போதிலும் அவர்களால் தை பிறப்பதை தடுத்து நிறுத்த முடியாது. தை பிறந்து இந்த நாட்டுக்கு வழி பிறப்பதையும் தடுத்து நிறுத்த முடியாது என்றால் கடந்த காலங்களில் அவ்வாறு தடுத்து நிறுத்துவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்து இன்றைக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் பொழுது இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும், கட்டி எழுப்ப வேண்டும் என்றால் இந்த நாட்டில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒரு கொடியின் கீழ் அணிதிரள வேண்டும்.
எங்களுடைய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அடிக்கடி கூறுகின்ற ஒரு வார்த்தை தான், இந்த நாட்டில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மூவின மக்களும் ஒரு கொடியின் கீழ் ஒன்று சேராவிட்டால் இந்த நாட்டை கட்டி எழுப்புவது என்று இந்த நாட்டை முன்னேற்றுவதும் நினைத்தும் கூட பார்க்க முடியாது, நினைத்தும் கூட பார்க்க முடியாது. அப்ப அந்த வகையில் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் இது நாள் வரைக்கும் இருந்த அரசியல் தலைவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இது நாள் வரைக்கும் இருந்த ஜனாதிபதிகள் எடுத்துக்கொண்டாலும் ஒரு ஒரு கொடியின் கீழ் அணி திரளுகின்ற அணி திரட்டுகின்ற ஒரு மனப்பான்மையுடன் செயற்படவில்லை என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் அந்த நாட்டை பிரிக்கின்ற, மக்களை பிரிக்கின்ற, சிதைக்கின்ற திசையை நோக்கி கொண்டு சென்றார்கள். அதன் காரணமாக நாங்கள் இந்த நாட்டுக்கு போதுமான அளவு எங்களுடைய இரத்தத்தையா, உயிர்களையா, உடைமைகளையா சீந்தி இருக்கின்றோம், கொடுத்திருக்கின்றோம். அப்ப அந்த நிலைமையில் அந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்கான காலம் இன்றைக்கு கனிந்திருக்கின்றது. அப்ப அந்த கனிவான ஒரு நிலைமையில் தான் உங்களை உங்களுடைய மானிப்பாய் பிரதேசத்திற்கு உங்களை அனைவரையும் பார்ப்பதற்கு அல்லது உங்களோடு பொங்கலோடு பொங்கி தானும் பொங்கி கொண்டாடுவதற்காக உங்களுடைய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதனால் அவர்களை யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக வருக வருக என வரவேற்பதோடு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மத தலைவர்களும், எங்களுடைய ஆளுநர், ஜனாதிபதி, அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து மக்களையும், இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும், அனைத்து சகோதர சகோதரிகளையும் அன்பாக வருக வருக என வரவேற்று எதிர்வரும் காலங்களில் நல்லதோர் நாட்டை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் மேலும் எவ்வாறான தடைகள் வந்தாலும் கூட அந்த தடைகளை தகர்த்தெறிந்துவிட்டு ஒரு கொடியின் கீழ் ஒன்று சேர்கின்ற இனமாக மாறுவோம், இலங்கையராக மாறுவோம் என்று கூறிக்கொண்டு.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் நேற்று நாடு திரும்பிய நிலையில் அது தொடர்பில் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று ஊடக சந்திப்பை நடத்தி பாச்சோறு சாப்பிட்டு தனது மகிழ்ச்சியை அவர் வெளிப்படுத்தியுள்ளார். நான்கு வருடகால சாபம் முடிவடைகின்றது எனவும் இது பாச்சோறு சமைத்து கொண்டாட வேண்டிய தருணம் எனவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஜூலிசங் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் முதல் இலங்கைக்கான அமெரிக்காவின் தூதுவராக செயல்பட்டார். சுமார் நான்கு வருட கால ராஜதந்திர சேவையின் பின்னர் நேற்று அவர் நாடு திரும்பினார். இலங்கையின் தேசிய பேரழிவாக மாறியுள்ள நச்சு போதைப் பொருட்களில் இருந்து எமது சமூகத்தை விடுவிக்கும் நோக்கத்துடன் அரசால் முன்னெடுக்கப்படும் முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகன்று செல் என்ற துணைப்பொருளில் யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நேற்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெற்ற இம்மாபெரும் மக்கள் பேரணியில் ஜனாதிபதி அமைச்சர்களுடன் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனும் கலந்து கொண்டனர்.
முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தை முழு நிகழ்வில் ஏற்படுத்துகிறார்.
தாம் தக தாம் தரி தரி தஜம் தன தன தஜம் ஜனு ஜனு தஜம் தாம் தகதா.
அங்க போலாம், அங்க போங்களேன். நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிடுறேன்.